வண்டி சடன்லியாக வந்து நின்றுடுது அல்லது ஆஃப் ஆகிடுது, பின்னாடி வரவங்களுக்கும் பிரச்சனை ஆகிடுது. வந்தாங்க நம்ம நம்ம கிளாஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு த்ரீ டேஸ் நான் ப்ராக்டிஸ் கொடுத்தேன். பட் வந்து steering control அவங்களுக்கு பிகினராக இருந்தால் எதுக்கு நான் வந்து பிரேக் நேராக காலை வைக்கக்கூடாது அப்படின்னா, அவங்க வந்து கன்ஃபியூஸில் ஒரே வந்து அந்த ஸ்டாண்டிங் வந்து பிரேக் நேராக இருக்கனால ஆக்சிலேட்டர் நினச்சிட்டு பிரேக் இது இது பண்ண சொன்னால் பண்ணுறாங்க. கிளச்சை பிடிங்க அப்படின்னா பிடிக்கிறாங்க, கீர் First Gear போடுங்கன்னா போடுறாங்க, கிளச்சை ரிமூவ் பண்ண சொன்னால் பண்ணுறாங்க. பட்டத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்கள நீங்கள் வந்து இதை கிளச்சை பிடிச்சி போடுங்க கீரு அப்படின்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம கிளச்சை பிடிக்கிறோம், எதுக்கு கீர் போடுறோம், எதுக்கு வண்டி இந்த ஸ்பீடில் மூவ் ஆகுது, அடுத்ததாக நம்ம எதுக்கு கீர் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் நம்ம ஸ்கூலுக்கு ட்ரைனிங் வராங்க. வரவங்க பேசிக்கில் லேடிஸும் வராங்க, ஜென்ஸும் வராங்க. வர்றவங்கள ஒரு ஜென்ஸ் ஒரு ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸில் நம்ம கொடுக்குற ட்ரைனிங்கை வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணி அதுபடி அவங்க பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் லேடிஸு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆக்டிவாக ஓட்டி பழகினதுனால அவங்களால வந்து இந்த கீர் மெத்தடு வந்து ஃபாலோ பண்ண முடியல. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ரேஸ் திருப்புறதும் ஸ்டீரிங்கை திருப்புறதும் பிரேக் அடிக்கிறதும் அந்த பொசிஷன்லேயே இருந்தவங்க இப்போ புதுசாக ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்கள நீங்கள் வந்து இது கிளச்சை பிடிச்சி போடுங்க கீரு அப்படின்னா அவங்களுக்கு எதுக்கு நம்ம கிளச்சை பிடிக்கிறோம், எதுக்கு கீர் போடுறோம், எதுக்கு வண்டி இந்த ஸ்பீடில் மூவ் ஆகுது, அடுத்ததாக நம்ம எதுக்கு கீர் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அவங்க ஒரே கன்ஃபியூஸில் இருக்காங்க. இன்றைக்கி கூட ஒரு லேடி வந்தாங்க நம்ம நம்ம கிளாஸ்க்கு வந்துட்டு அவங்களுக்கு த்ரீ டேஸ் நான் ப்ராக்டிஸ் கொடுத்தேன். பட் வந்து steering control அவங்களுக்கு வரலை. இது இது பண்ண சொன்னால் பண்ணுறாங்க. கிளச்சை பிடிங்க அப்படின்னா பிடிக்கிறாங்க, கீர் First Gear போடுங்கன்னா போடுறாங்க, கிளச்சை ரிமூவ் பண்ண சொன்னால் பண்ணுறாங்க. பட்டு ரிமூவ் பண்ணுறதுல ஸ்லோவாக பண்ண அதுவும் சொல்லியிருக்கேன் நான். வந்து இந்த பாருங்கள், லெஃப்ட் லெக்கை வந்து கிளச்சுக்கு நேராக வச்சுக்கோங்க, ரைட் லெக்கை வந்து எப்போவுமே ஆக்சிலேட்டருக்கு நேராக நிறைய பேர் வைக்கிறாங்க. அது வைக்க வேணாங்க. நிறைய பேர் நான் என்ன சொல்கிறேன்னா ஆக்சிலேட்டர் நேராக வைக்காதங்க, கன்ஃபியூஸ் ஆகிடும். கொஞ்சம் பிரேக்குக்கும் ஆக்சிலேட்டருக்கும் மிடில் வைங்க பிகினராக இருந்தால். இதே நல்லா டிரைவிங் தெரிஞ்சவங்களாக இருந்தால் பிரேக்குக்கு நேராக வைப்பாங்க, காலை இப்படி வைப்பாங்க. பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது கால், தெரியுதுங்களா உங்களுக்கு? இதே வந்து புதுசாக பிகினராக இருந்தால் எதுக்கு நான் வந்து பிரேக் நேராக காலை வைக்கக்கூடாது அப்படின்னா, அவங்க வந்து கன்ஃபியூஸில் ஒரே வந்து அந்த ஸ்டாண்டிங்கை வந்து பிரேக் நேராக இருக்கிறனால ஆக்சிலேட்டர் நினச்சிட்டு பிரேக்கை மிதிச்சிடுறாங்க. அப்படி மிதிக்கும் போது என்ன ஆகுதுன்னா வண்டி சடன்லியாக வந்து நின்றுடுது அல்லது ஆஃப் ஆகிடுது, பின்னாடி வரவங்களுக்கும் பிரச்சனை ஆகிடுது. நான் என்ன சொல்கிறேன்னா, பிகினராக இருந்தால் இந்த ஆக்சிலேட்டருக்கும் பிரேக்குக்கும் மிடிலாக ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க முதல்ல காலை. இதை வந்து கிளச்சுக்கு நேராக ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு First Gear போடுறீங்க அப்படின்னா கிளச்சை நல்லா நம்ம ஃபுல்லாக போட்டுருக்குறோமாங்கிறது நம்ம முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, First Gear போட சொன்னால் காலை இவ்வளோ தான் வைக்கிறாங்க, கீரை ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பாருங்க, ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் கீர் போக மாட்டேங்குது. அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபேர் டென்ஷன் வந்துடுது. அப்போ அந்த டென்ஷனை வந்து ரிலீஃப் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நியூட்ரல் இருக்கான்னு பார்த்துட்டோம். வண்டியில் ஹேண்ட் பிரேக் இருக்கான்னு அதையும் செக் பண்ணிக்கிறணும். கிளச்சை நல்லா புஷ் பண்ணுறோமா, ஓகே, இதான் பேசிக். நல்லா புஷ் பண்ணுறோமா நம்பர் ஒன்று. நம்பர் டூ, கீரை நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். நியூட்ரல் இருந்த கீரை வந்து புஷ் பண்ணி First கியருக்கு சைடில் ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணிவிட்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் பிரேக் இருக்கான்னு பாருங்கள். நிறைய பேர் ஹேண்ட் பிரேக் இல்லாமல் வண்டி என்ன பண்ணுறாங்கன்னா கீர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருந்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி எடுக்கிறாங்க வண்டியை. பாருங்கள், இப்படி ஆஃப் ஆகிடுது வண்டி. அப்போது என்ன ரீசன் இது? இப்போ நான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறேன், நியூட்ரல் பண்ணிட்டேன், கிளச்சை பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வண்டி இப்போ பழையபடியும் வண்டி ஆன் ஆயிடுச்சு. இப்போ இந்த கீரை ஹேண்ட் பிரேக் எடுக்காதனால இவங்க எடுத்த கிளச்சை வந்து கரெக்டாக தான் எடுத்தாங்க. ஆனால் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ப்ரெஷர் கொடுக்க முடியல, ஹேண்ட் பிரேக் இழுத்து வச்சுருக்கு அந்த ப்ரெஷரை. அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு உட்காந்த உடனேயும் பெல்ட்டு போட்டுக்கோங்க. சீட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் சீட் வந்து பாருங்கள், லென்த்தை லென்த்தியாக இருக்குது, நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். என்னுடைய ஹேண்ட் பொசிஷனை வந்து பார்த்துக்குங்க. ஹேண்ட் வந்து பெண்டாக இருக்கணும், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த பொசிஷனில் வச்சுக்கலாம். இப்போ கா கா கையை நீட்டும் போது இந்த முட்டு முட்டு வந்து இந்த முனையில் நிற்கிற மாதிரி நிற்கலாம். இது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால். இல்லை பிகினராக இருக்காங்க, இவங்களால முடியாது அப்படின்னா சீட் அட்ஜஸ்ட் பண்ணி இவ்வளோ பக்கத்தில் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு கை இவ்வளோ தூரம் வந்தால் இந்த முட்டு வந்து கொஞ்சம் கேப் போடுற மாதிரி இருக்கலாம். இந்த ஃப்ரண்ட் முட்டு வந்து கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கலாம். பார்த்துக்குங்க, தள்ளி போகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், கையை மடக்கிடுங்க. இப்படி ஃபுல்லாக நீட்டாமல் கையை மடக்கிக்கங்க. மடக்கிட்டு இந்த வி க வி பெண்டில் வச்சுக்கோங்க கையை. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கிளியராக காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து கேமரா செட் பண்ணி இந்த we bend எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போதைக்கு வந்து கேமரா இல்லாதனால நான் வந்து நானே வச்சுருக்கேன், அது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியுது. இப்போ நான் கிளச்சை ஃபுல்லாக புஷ் பண்ணுறேன். First Gear அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் தப்பு பண்ணது முதல்ல பிரேக்கோட ஹேண்ட் பிரேக்கோட வண்டி எடுத்தது தான் என் தப்பு. இப்போ நான் அந்த ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணும்போது வண்டி மூவ் ஆகலை. நான் காலை எங்கே வச்சுருக்கேன், beginner வைக்கிற மாதிரியே பாருங்கள், ஆக்சிலேட்டருக்கும் கிளச்சுக்கும் நடுவில் வச்சுருக்கேன். ஆனால் பெருவிரல் வந்து எனக்கு பே பிரேக்கில் தட்டுப்படுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க எப்போவுமே. வச்சுட்டு கிளச்சை அந்த பாயிண்ட்டுக்கு வந்து லைட்டாக மூவ் பண்ணும்போது இந்த ஹேண்ட் வந்து ரெண்டுமே வந்து கொஞ்சம் மடங்கி வி ஷேப்பில் இப்படி பிடிச்சிக்கோங்க. ஸ்டேரிங்கை இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக பாடியை வந்து இப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸ்டிஃபாக வச்சுக்கிட்டு இப்போ ஸ்டேரிங்கை வந்து ஸ்டிஃபாக வைக்க வேணாம், இப்படி இப்படி டைட் பண்ண வேணாம், லைட்டாக லூஸாக வச்சுக்கோங்க. இப்போ நான் கிளச்சை வந்து ஓரளவுக்கு ப்ளே பண்ணுறேன் மேலே.
லைட்டாக பண்ணுறேன் பாருங்கள். லைட்டாக எனக்கு தேவையான அளவு மூவ் ஆகுது பாருங்கள். நான் எதுவுமே பண்ணல, பிரேக்கில் காலை வச்சுருக்கேன், ஆக்சிலேட்டரும் காலை வைக்கல, ஆனால் லைட்டாக மூவ் ஆகுது பாருங்கள். ஆப்போசிட்டில் ஒரு இது ஒரு கார்பரேஷன் வண்டி வருது. நான் உங்களுக்கு இடம் கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல நான் இடத்த ரெடி பண்ணிக்கிறணும் லெஃப்ட்டில். இங்கே பாருங்கள், நான் என்னுடைய இடத்த லெஃப்ட்டில் ரெடி பண்ணிட்டேன். அவங்க போகிறது போகிறாங்க, எனக்கு இது ஓகே தான். இப்போ நான் கிளச்சிலேயே எதுக்கு லைட்டாக மூவ் பண்ணுறேன், இந்த இடம் வந்து சின்ன இடமா இருக்குது, இது பெரிய ரோடு கிடையாது. ரெடி பெரிய ரோடாக இருந்தால் நான் உடனே ரேஸ் கொடுத்துட்டு செகண்ட் கியர் போடுறதுக்கு. இது சின்ன இடம். இங்கே பாருங்கள், ஆள் வராங்க. ஆள் வர்றதுனால பழையபடி நான் பிரேக்கை வந்து எப்படி அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். நிறைய பேர் இப்படி அப்ளை பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இதான் ராங்கு. இப்படி பண்ண வேணாம். லைட்டாக மூவ்மெண்ட் இருந்ததுன்னா வண்டி லைட் மூவ்மெண்ட்டில் கிளச்சை வந்து லைட்டாக ஃபிங்கரை வச்சு லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், ஃபிங்கரை வச்சு லைட்டாக அப்ளை பண்ணுங்கள், இது போதும். இங்கே பாருங்கள், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக இப்போ ஸ்லோ ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி திருப்புற இடம் வருது, நமக்கு ரொம்ப கன்சி கன்ஜஸ்டாக இருக்குது அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து கார் போகாது, ஆனால் அந்த ஆட்டோ போகும் கண்டிப்பாக. கார் போகாதனால இப்போ நான் கொஞ்சம் என்ன பண்ணுறேன், ஹார்ன் அடித்து கொஞ்சம் இவரை கொஞ்சம் காரில் வண்டியை கொஞ்சம் லைட்டாக நவுட சொல்கிறேன், சரிங்களா? ஐயா கொஞ்சம் வண்டி ஆட்டோ போகிற மாதிரி இருக்குது, லைட்டாக உங்கள் சைடு லைட்டாக எடுத்துட்டிங்கன்னா நான் போயிடுவேன். அப்படி லைட்டாக டிஸ்டர்ப் பண்ண தப்பாக நினைக்காங்க. இப்போ பாருங்கள், அவர் கொஞ்சம் இடம் கொடுக்குறாரு எனக்கு. கொஞ்சம் லைட்டாக நான் கிளச்சை தான் கரெக்டாக எடுக்கிறேன் பாருங்கள். பாயிண்டில் பிரேக் யூஸ் பண்ணல, நான் பிரேக் மேலே உங்களுக்கு வச்சு காட்டுறேன் எப்படின்னு. பிரேக் யூஸ் பண்ணல பாருங்கள், இது கிளியராக தெரியறதுக்காக வேண்டி தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஸ்டீரிங்கை ரொம்ப நான் வந்து பட்டா பட்டான்னு அட்ஜஸ்ட் பண்ணலை, லைட்டாக தான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த இடமே வந்து ரெண்டு பக்கமும் வண்டி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது ஸ்டீரிங்கை. இந்த மாதிரி லைட்டாக இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், என் கையை பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த இடத்துல எனக்கு லெஃப்ட்டு தேவைப்படுது. லைட்டாக இங்கே பாருங்கள், கையை பாருங்கள், கையை நல்லா பாருங்கள். அப்படி இவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ணணும் ஸ்லோ ஸ்பீடில். எப்போவுமே ஹை ஸ்பீடில் போகும்போது வேறு, ஸ்லோ ஸ்பீடு வேறு. இப்போ ஸ்லோ ஸ்பீடில் இந்த மாதிரி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நடுவில் பள்ளம் கிடக்குது. இந்த பள்ளத்தை நான் வந்து வீலுக்கு நடுவில் கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் மேடு ஏறுது பாருங்கள். என்னால் மேடு ஏறிச்சுன்னா ரேஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஃபீலிங் தான் இருக்கும் எப்போவுமே பிகினருக்கு. வந்து நம்ம ரேஸ் கொடுத்தா தான் வண்டி போகுண்டு. இல்லை, இந்த மேடுக்கிட்ட வண்டி நிப்பாட்டிடுங்க. இந்த பாருங்கள், நிப்பாட்டிட்டு பிரேக்கை லூஸாக வச்சுக்கோங்க. கிளச்சை ஒரு பாயிண்ட் இந்த பாயிண்ட்லேயே வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மேடு ஏறாது வண்டி. இங்கே பாருங்கள், ஆக்சிலேட்டர் இங்கே பாருங்கள், தொடுங்க லைட்டாக, லைட்டாக தொடுங்க. இங்கே பாருங்கள், ஆக்சிலேட்டர் லைட்டாக கொஞ்சம் அப்படி அப்படி தொட்டு தொட்டு, ஆனால் கிளச்சு அதே பாயிண்டில் வச்சு வச்சு ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ரேஸ் பண்ணி ரேஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் தொடுங்க. அப்படி வண்டி இறங்குதா? இப்போ இறங்கிடுச்சு வண்டி பாருங்கள், இறங்கிடுச்சு. சரிங்களா? இப்போ அடுத்த கிளிப்பு நான் அடுத்த இதில் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இதோட இதை முடிச்சுக்கலாம்.
இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த இடத்துல நான் அடுத்த கிளிப்புக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல லெஃப்ட் நம்ம திரும்பணும். நான் பிரேக் வச்சுருக்கேன், லைட்டாக கிளச்சை ஃபுல்லாக வச்சுருக்கேன். First Gear போட்டேன், பிரேக்கை லூஸ் பண்ணி பாயிண்டில் எடுக்கிறேன் கிளச் பாயிண்ட்டை. இப்போ நம்ம லெஃப்ட்டில் திருப்போம். நிறைய பேர் வந்து லெஃப்ட்டில் திருப்பும்போது எவ்வளோ திருப்பணுங்கிறது தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்க பாருங்கள், கிளச்சை கொஞ்சம் கொஞ்சமாக மேலேயும் கீழேயுமா லைட்டாக புஷ் பண்ணி புஷ் பண்ணி என்ன பண்ணுறேன், ஸ்டேரிங்கை ரெண்டு கையுமே நான் ஒரு சைடு தான் வச்சு திருப்புறேன் பாருங்கள். ரெண்டு கையுமே வந்து ஒரு சைடு தான் வச்சு திருப்புறேன். இந்த மாதிரி திருப்பிக்கோங்க பிகினராக இருந்தால். அடுத்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா அடுத்த கையை வந்து எடுத்து அடுத்த சை அடுத்த சைடு கொண்டு போயிடுங்க. அப்படி கொண்டு போயிட்டு திருப்புங்க, சரிங்களா? இப்போ லைட்டாக கிளச்சிலேயே வண்டி மூவ் ஆகுது பாருங்கள். மூவ் ஆகுதா? சரி, இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கு கிளச்சில். இப்போ நான் ரேஸ் கொடுக்குற இடம் வருது, பட் என்னால் முடியல. ஆட்டோ வருதா? திரும்ப ஒரு ஆஃப் கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு பிரேக்கில் வச்சிடறேன் காலை. இங்கே பாருங்கள், வச்சுட்டுனா இங்கே பாருங்கள், இப்போ ரைட்டில் கொஞ்சம் இடம் கிடைக்குது. இப்போ நான் ரைட்டில் கொஞ்சம் இழுக்கிறேன் வண்டியை. இப்போ நான் இழுத்துட்டு செகண்ட் கியரை போடுறேன். ஆனால் பழையபடியும் பிரேக் அடிச்சுட்டு First Gear கொண்டு வந்து வண்டியை ஒதுக்கிடுறேன். எதுக்குன்னா பின்னாடி ஒரு ஆட்டோ வருது, அவங்களுக்கு இடம் கொடுக்குறதுக்காக வேண்டி இடம் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னா நான் பழையபடி என்ன பண்ணுறேன், பிரேக்கை லூஸ் பண்ணி கிளச்சை பாயிண்ட் கொண்டு வரேன். கொண்டு வந்து லைட்டாக ஒரு அசைவு கொடுக்குறேன். இந்த அசைவு தான் பார்த்துக்குங்க, நமக்கு இன்ஜினில் உள்ள வைப்ரேஷன் வந்து நம்ம நம்ம பிரெயினுக்கு தெரிகிற மாதிரி ஒரு அசைவு கொடுங்க. பிரெயின் சொல்லுதுன்னா நமக்கு கொஞ்சம் அசைவு கொஞ்சம் கடகடன்னு அடிக்குது அப்படின்னா நீங்கள் கிளச்சோடைய அளவை வந்து அதிகப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரெயினில் தெரியும் கிளச்சோடைய அளவு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ நான் வந்து ஸ்லோ ஸ்பீடில் வண்டி எடுக்கிறேன். இப்போ கிளச்சை ப்ளே பண்ணுறேன் வெளியில் பாருங்கள், எடுத்துட்டேன். இதுக்கு வேலை முடிஞ்சுது. இப்போ ரேஸ் கொடுக்குறேன். பழையபடி இந்த அம்மா வந்துட்டாங்க. நான் கிளச்சை பிடிச்சி பிரேக்கில் ஸ்லோ பண்ணுறேன். இப்போ நான் லெஃப்ட்டு திரும்ப போகிறேன். இண்டிகேட்டர் போட்டிருக்கேன் பாருங்கள். கிளச்சும் பிரேக்கும் இருக்குது, ஆனால் வண்டி மூவ் ஆகுது. ஏன் மூவ் ஆகுது? இது டவுனு. என் கையை பாருங்கள், லெஃப்ட் சைடில் திரும்புது. குறிப்பிட்ட இடம் வரும்போது நான் வந்து ரைட் சைடில் கையை வச்சு என்ன பண்ணுறேங்க பாருங்கள், எடுத்து விட்றேன். எடுத்து விட்டேன்னா இப்போ கிளச்சையும் பிரேக்கையும் லூஸ் பண்ணி திரும்ப லைட் மூவ்மெண்ட் கொடுக்குறேன். பாருங்கள், மூவ் ஆகுது வண்டி. இப்போ லைட்டாக தான் ரேஸ் கொடுக்குறேன். அது வரைக்கும் இந்த கால் கீழே இறங்கி தான் இருக்குது. ஆள் வர்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா இந்த காலை மேலே எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலை கீழே வச்சுக்கோங்க. இப்போ நான் பாருங்கள் லைட்டாக தான் போயிட்டுருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த அம்மா இருக்காங்க. இப்போ நான் பிரேக்கை புஷ் பண்ணாமல் கிளச்சை புஷ் பண்ணி லைட்டாக பிரேக்கில் வைக்கிறேன் காலை. இந்த அம்மா போட்டோம். இப்போ நான் பைக் ஒன்று வருது, அதுக்கு இடம் கொடுக்குறேன். இப்போ நான் லைட்டாக என்ன பண்ணுறேன், பிரேக்கை கொஞ்சமாக புஷ் பண்ணலை. ஆனால் பாருங்கள், கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் வச்சுக்கிறதுனால வண்டி அசையுது அங்கிட்டு இங்கிட்டுமா. இங்கே பாருங்கள், லெஃப்ட்டு தேவைப்படுது எனக்கு. ஸ்டேரிங்கை பாருங்கள், லெஃப்ட்டு. இப்போ ரைட்டு கொஞ்சம் தேவைப்படுதுன்னா ஸ்டேரிங்கை விட்டு பாருங்கள். அப்படி இப்போ இந்த அம்மா இருக்கிறனால நான் ரைட் எடுத்துகிட்டு கொஞ்சம் லெஃப்ட்டு கொஞ்சம் எடுக்கும்போது இந்த ஸ்டேரிங்கை பாருங்கள் எனக்கு. இப்போ திரும்ப ரைட் எடுக்கிறேன், திரும்ப கொஞ்சம் லெஃப்ட் அசைக்கிறேன். இப்போ செகண்ட் கியரை போட போகிறேன் பாருங்கள். கிளச்சு செகண்ட் கியர் எடுத்துட்டேன், போகிறேன். ஆனால் இந்த இடத்துல ரோடு பிளாக் எனக்கு. இப்போ நான் ரைட்டாக லெஃப்டான்னு முதல்ல கெஸ் பண்ணுறேன். ரைட்டு திரும்பணும் அப்படின்னா லாரி இருக்குது, அப்போ லெஃப்ட்டு தான் திரும்ப போகிறேன். இப்போ கிளச்சை பிடிச்சி ஃபஸ்ட்டு கியரில் லெஃப்ட்டு திரும்ப போகிறேன்னா லெஃப்ட் சைடே நீங்கள் ஸ்டேரிங்கை ரெண்டு வாட்டி இங்கே பாருங்கள், கை எப்படி வச்சே பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒன்று, இன்னொன்று கொஞ்சம் கொஞ்சம், மூணாவது கொஞ்சம் கொஞ்சம். அங்கே பாருங்கள், பண்ணி முடிச்சாச்சு. சரிங்களா? இப்போ நாலு அஞ்சுலாம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு. இப்போ வண்டி ரெடி ஆகுது உள்ளே போகிறதுக்கு. ரெடி ஆயிடுச்சா? இப்போ ரேஸ் பண்ணி பின்னாடி ஒரு வண்டி வர்றதுனால செகண்ட் கியர் போடுறேன். நானும் மூவ் பண்ணுறேன், கிளச்சை மூவ் பண்ணிவிட்டு. இந்த இடத்துல நான் ரைட் எடுக்க போகிறேன். பாருங்கள், ரைட் எடுக்கிறேன், ஃபஸ்ட்டு கியரை போடுறேன். கொஞ்சம் ஓரமாக திருப்பாமல் கொஞ்சம் ஏறி திருப்புறேன். ஏன் ஏறி திருப்புறேன்? ஆப்போசிட் வண்டி வந்து வரணும். இப்படி ஏறி திருப்புறேன் பாருங்கள், அந்த வண்டி போட்டோம். ஆ பாருங்கள், லைட்டாக எடுக்கிறேன் கிளச்சை, அந்த அசையோடு தான் வச்சுருக்கேன். திரும்ப அட்ஜஸ்ட் பண்ணுறேன், திரும்ப ரேஸ் பண்ணுறேன். இப்போ செகண்ட் கியர் போடுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நிப்பாட்டுறேன். ஏன்னா டபுள் இண்டிகேட்டர் போட்டேன், பின்னாடி ஒரு குட்டியான போகாமல் ஷார்ட்டாக டிஸ்டன்ஸில் ரெண்டு மூணு கட்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். சரிங்களா? இப்போ நான் அடுத்த க கட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். பிரேக்கு கிளச்சு தான். எனக்கு ரைட்டில் ஒரு ரோடு போகுது பாருங்கள், ஆனால் நான் நேரம் நிற்கிறேன். இப்போ நான் வந்து First Gear போட்டேன், கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன். என்னுடைய ஹேண்டை பாருங்கள், பெல்ட் போடல. என்னுடைய ஹேண்டை பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு லேடிஸ் வந்து கீழே வைக்கிறாங்க, இப்படி இப்படி வைக்க வேணாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் மேலேயும் கொஞ்சம் மேலேயும் டாப்பில் எடுத்துக்கிட்டு இந்த லெவன் டு டூ ரைட் சைடில் டூ வச்சுக்கோங்க, லெஃப்ட் சைடில் லெவனுக்கு கீழே டென்னு. இந்த டென்னும் டூவும் கரெக்டாக இருக்கும். இங்க பாருங்கள், இப்படி வச்சு ஓட்டிக்கோங்க. என்னுடைய ஹேண்டை பாருங்கள், கொஞ்சம் ஏன் விரித்து வைக்கிறேன் அப்படின்னா, இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களால் திருப்ப முடியாது. அப்படி நல்லா பாருங்கள், கொஞ்சம் அப்படி விரிவாக வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்க மேலே படாது. வச்சிட்டிங்கன்னா உங்களால் திருப்ப முடியும். பாருங்கள், இப்போ நான் First Gear போட்டிருக்கேன், கிளச்சை லைட்டாக மூவ்மெண்ட் கொடுக்குறேன். இவ்வளோ தான் அசையுது வண்டி பாருங்கள், வைப்ரேஷன் வந்துச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் எதுவுமே பண்ணாமல் கிளச்சை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக டிப் பண்ணி டிப் பண்ணி லூஸ் பண்ணுறேன் பாருங்கள். கொஞ்சம் டிப் பண்ணுறேன் பாருங்கள். இது கரெக்டாக உங்களுக்கு காட்டணும். அதை வெளிச்சம் கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், கிளச்சை லைட்டாக டிப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்கள், ரைட்டு மேலே ஏறி மோஸ்ட்லி இந்த சின்ன ரோட்டில் ஏறுறீங்கன்னா லெஃப்ட் சைடில் மோஸ்ட்லி மேலே ஏறணும். மேலே ஏறினதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு முடியலை அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்படி ஸ்டாப் பண்ணிவிட்டு கிளச்சை பிடிச்சி கரெக்டாக நீங்கள் பிரேக்கில் நிறுத்திடுங்க. வண்டி போகுதான்னு பார்த்துக்கோங்க, லெஃப்ட் ரைட்டு. இப்போ அந்த இடத்துல ரோடு எனக்கு பிளாக் மாதிரி தெரியுது, அங்கே போக முடியாது. லாஸ்ட்டில் ஒரு சிமெண்ட் போட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் உங்களுக்கு நான் அங்கே வரைக்கும் போயிட்டு ரிவேர்ஸில் நான் உங்களுக்கு வர்றேன். சரிங்களா? கிளச்சை இவ்வளோ தான் ரிமூவ் பண்ணுறேன், லைட்டாக ரேஸ் பண்ணுறேன். இப்போ next second gear, clutch second gear, indicator off பண்ணிட்டேன், கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன். பாருங்கள், ரோடு பிளாக்கு, என்னால் முடியாது. அப்போ நான் இங்கேருந்து நான் ரிவேர்ஸில் திரும்ப ரிட்டர்ன் போகிறேன். பாருங்கள், ஃபுல் ரோடு பிளாக். நியூட்ரல் பண்ணி ரிவேர்ஸ் கியர் போட்டிருக்கேன். கிளச்சை கரெக்டாக கொஞ்சம் பாயிண்டில் எடுக்கிறேன். ரிவேர்ஸ் கியருக்கும் இதே தாங்க, காலை வந்து பிரேக்கு நேராக வச்சுக்கோங்க ரிவேர்ஸ் கியர் மோஸ்ட்லி. இங்கே பாருங்கள், ஆக்சிலேட்டருக்கு வேணாம். இங்கே பாருங்கள், லைட்டாக இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். வண்டி நேரம் லெஃப்ட் வேணுன்னா கொஞ்சம் லெஃப்ட் எடுத்துக்கோங்க, ரைட்டு வேண்டாம் கொஞ்சம் ரைட்டு ஸ்டேரிங் ஓடிச்சுக்கோங்க. இதே மாதிரி போய்க்குங்க. பாருங்கள், கொஞ்சம் லெஃப்ட்டும் பின்னாடி ஒரு பைக் வருது, அதனால் கொஞ்சம் ரைட் எடுக்கிறேன். ரைட் எடுத்தால் அந்த பைக்கு உள்ளே வரும், உள்ளே வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் லெஃப்ட் எடுக்கிறேன், கொஞ்சம் லெஃப்ட் எடுக்கிறேன், இப்போ கொஞ்சம் ரைட் எடுக்கிறேன். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு முன்பக்கம் பார்க்காதாங்க, மோஸ்ட்லி பேக் சைடு பார்த்துக்கோங்க. எப்பவுமே ரிவர்ஸ் கியர் எடுக்கிறீங்கன்னா பேக் சைடு மட்டும் தான் பார்க்கணும். ஏன்னா முன்னாடி வந்து நம்மளை வந்து யாரும் இடிக்க போகிறதில்ல. பேக்கில் கொஞ்சம் லெஃப்ட்டும் வண்டி விட்டுருங்க, கொஞ்சம் ரைட்டும், கொஞ்சம் லெஃப்ட்டும் கொஞ்சம் ரைட்டும், கொஞ்சம் லெஃப்ட்டும் கொஞ்சம் ரைட்டும், கொஞ்சம் லெஃப்ட்டும் கொஞ்சம் ரைட்டும். வண்டி ஸ்பீடாக போச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க லெவலை. கொஞ்சம் லெஃப்ட்டு, கொஞ்சம். இப்போ நான் இந்த பக்கம் ஒதுங்குறேன் பாருங்கள், அதிலே தெரியும் கண்ணாடியில். ஒதுங்கும் போது இந்த சைடாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒதுங்கினதுக்கப்புறம் பிரேக்கில் கொஞ்சம் காலை வச்சுட்டு இந்த சைடை கொஞ்சம் கட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிரேக்கை மட்டும், கிளச்சை வந்து பைட்டிங் பாயிண்ட்லேயே வச்சுக்கோங்க. பிரேக்கை மட்டும் லூஸ் பண்ணுங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் அந்த பக்கம் தான் கட் பண்ணுறேன் பாருங்கள். எங்கள் ரெண்டு கையுமே வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. இப்போ இப்போ நான் இந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு அட்ஜஸ்ட் ஆச்சா? இங்கே பாருங்கள், அட்ஜஸ்ட் ஆச்சு. நல்லா பாருங்கள், சைடில் நான் பார்க் பண்ணிட்டேன் வண்டியை. இதுதாங்க. இது நான் வந்து கொஞ்சம் அந்த ஃபஸ்ட்டு கியரில் திரும்புகிறோம், செகண்ட் கியரில் திரும்புகிறோம், அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அவங்க வந்து ரொம்ப பயப்படுறாங்க. நேராக போகும்போது ஃப்ரீயாக போயிடுறாங்க, ரெண்டு பக்கம் ரோடு காலியாக இருக்குது போயிடுறாங்க. ஆனால் திரும்ப போ திரும்ப பகுதி வரும்போது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது தடங்கல் பண்ணிடுறாங்க. இதுக்கு தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன், சரிங்களா? என்னுடைய சேனல் பார்க்குறதுக்கு மிக்க நன்றி. கண்டினியூவாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். Abu Trainer உங்களுக்கு ரெகுலராக நான் அப்டேட் கொடுத்துட்ருப்பேன். மோஸ்ட்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோ அதிகமாக கொடுக்கல, இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இனி வர டைம்லாம் உங்களுக்கு வந்து நான் சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துட்றேன். நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, இந்த தப்பு யாராவது பண்ணியிருக்கீங்களா, அப்படி பண்ணவங்க கமெண்ட்டில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?